Well done, Sujatha.
சபாஷ்.
Oh, thank you.
I love you.
ஏய், என்ன மேன் வம்பு பண்ற?
வம்பு பண்ணல மேடம். நீங்க அந்த இதயத்துல எழுதி வச்சிருக்கிறத படிச்சேன்.
யார் நீ?
சத்யவந்தன்.
சத்யவந்தனா? மூஞ்சிய பார்த்தா புழுகு மாஸ்டர் மாதிரி இருக்கு.
நான் அப்படிப்பட்டவன் இல்ல. ஆனா உங்களுக்காக ஒரு 1000 பொய் கூட சொல்ல தயார். ஃபார் எக்ஸாம்பிள், உங்க கண்ணு அழகா இல்லைன்னு பொய் சொல்லலாம், உங்க கன்னம் பளபளப்பா இல்லைன்னு சொல்லலாம், உங்க இடை கொடி மாதிரி இல்லைன்னு சொல்லலாம், உங்க தொடை வாழை மாதிரி.
ஷட்டா. என்ன மேன் ரொம்ப கீழே போற? இதுக்கு மேல பேசின சுட்டு சுட்டு பொசுக்கிட்டு ஜாக்கிரதை.
சுட்டு பொசுக்கிடுவீங்களா? சுட்டு பொசுக்கிறதுக்கு நான் என்ன அந்த காலி பாட்டில?
உங்க முன்னாடி ஜேம்ஸ் பாண்டே தோத்து போயிடுவார்.
Thank you, thank you. என்ன நீங்களே கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இருக்கீங்க? உங்க ஃப்ரெண்ட கொஞ்சம் சொல்லு. ஹலோ ஹலோ, ஏய் ஹலோ, ஏய் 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 மகேஷ், எழுந்துடா சோம்பேறி.
இப்ப நம்ம வீட்டுக்கு தானே போறோம்.
முட்டாள், நம்ம பொட்டி அந்த பொண்ணு வண்டியில போயிடுச்சுடா.
பொட்டி குட்டியோட போயிட்டான்.
இந்த வீடுதான். போட பத்தியாடா? Rajaram IPS commissioner of police.
Disgusting, degrading. அன்னைக்கு என்னடானா ஓடுற காரை நிறுத்தி கொள்ளையடிச்சிருக்கான், இன்னைக்கு ஓடுற ரயில்ல இருந்தே கொள்ளையடிச்சிருக்கான். இத்தனை செய்யறது ஒருத்தன், that one man. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனை பிடிக்க முடியல. What a shame.
Excuse me sir, அவன் ஒருத்தன் தான் எல்லாத்தையும் செய்யறான்னு எப்படி சொல்ல முடியும் சார்?
அவன் செய்யற விதம், அதுல இருக்கிற வேகம், அதுல இருக்கிற புத்திசாலித்தனம். எல்லாரும் முன்னாடி கொள்ளையடிச்சிருக்கான், ரயில்ல இருந்து வேனுக்கு தாவி இருக்கிறான், வேனை கொண்டு நடு ரோட்ல நிறுத்திட்டு உங்க கண்ணு முன்னாலேயே தப்பிச்சுட்டான். எப்படி?
அங்கிள், ஒருவேளை அவன் மனுஷன் இல்ல மந்திரவாதியோ என்னமோ, பில்லி துணி வச்சுதான் பிடிக்கணும் போல இருக்கு.
Will you shut up?
Sorry uncle, நான் என்ன சொல்ல வந்தேன்னா அவன் ஒரு சூப்பர் மேன். வாவ்.
சுஜாதா, அந்த எமர்ஜென்சி லைட்டுங்க.
அது 77 மார்ச்ல போனதுதான். அப்புறம் அதை பத்தி யாரும் கவலைப்படல.
கோவிந்தனை கூப்பிட்டு மெழுகுவர்த்தி ஏத்தி சொல்லு.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
யாருது?
நான் தான் எலக்ட்ரிஷியன் கோவிந்தாச்சாரி.
நீ எப்படி இங்க வந்த?
நான் எங்க வந்தேன்? அவன் தான் அனுப்பிச்சு வச்சான். கோவிந்தான்னு கூட்டதும் கோன்னு அனுப்பிச்சுட்டேன்.
அவன் தான் யாரு?
அவன் எங்க அப்பன் ஏழுமலையான் வெங்கடாஜலபதி பாலாஜி. உங்களுக்கு தெரியாதா? நீங்க சைவால கோச்சுக்காதீங்க. எழுத்தாத்துல வேலை பண்ணிட்டு இருந்தேன். சட்டி இங்க விளக்கு போறத பார்த்தேன். நேரம் இங்க வந்துட்டேன். ஆபீஸுக்கு போனா நீங்க போன் பண்ணலன்னு ரெண்டு நடையா அனுப்புவேன்.
சரி சரி, நிக்காம வேலை கவனி.
சரி என்ன? ஐயோ, இது என்ன ஒரே போலீஸ்காரால நிக்கிறா? முந்தையெல்லாம் சைக்கிள்ல லைட் இல்லைன்னா தான் பிடிப்பேன், வீட்டுல லைட் இல்லைன்னா கூடவா? என்ன கை தவறி பவர் ஸ்டேஷனுக்கு போனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணிட்டு.
யோ, இது போலீஸ் கமிஷனர் வீடு, பேசாம வேலை கவனி.
கமிஷனர் விட கமிஷனர் ஆக்கிங்க இல்லையா?
அதான் கமிஷனர்.
நீங்க தான் கமிஷனரா? கமிஷனர் ஓபனா வைக்கணும்னு நினைச்சேன், மன்னிச்சுங்க, தப்பா நினைச்சுக்க. ஐயோ, என்னது உங்க ஆத்துல மொத்தத்துல சோஃபா போட்டிருக்கு? ஏண்டாப்பா? அம்மா உங்க பொண்ணா? ஆமா, உங்க ஆத்துல டிவி இருக்கா?
ம் இருக்கு
இது அந்த ஐஸ்பட்டு ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கா?
இருக்கு.
அனாவசியமா கேள்விலாம் எதுக்கு? வேலையை பார்.
அண்ணா, இதெல்லாம் தொழில் வேறண்ணா, ரோடு எவ்வளவு போகுதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
ம் சரி சரி.
அதான் கேட்கிறேன்.
மாடல்ல record player, frigidaire, iron box, AC.
அது போதும் போதும். ஏசி இருக்கோ இல்லையோ? அப்ப அங்கதான் விஷயமே இருக்கு. நாங்க ஐசுமோ சொல்லுங்கண்ணா.
ம் வாங்க வாங்க.
அம்மா வயசானவன் இருட்டுல கண்ணு தெரியாது, கை பிடிச்சா ஐசும்போ.
ம்
அது கையில் டார்ச் லைட்டு.
வாங்க.
என்னமே குழந்தை, இந்த சுவிட்ச் போர்டு எங்க இருக்கு?
அங்கதான் இருக்கு.
சரி, இப்ப நீ எங்க இருக்க? ஐயோ, என்னதுமே குழந்தை, இருட்டுல பார்த்து நடக்கூடாதோ?
இருட்டுல எப்படியா பார்த்து நடக்க முடியும்?
காயம்பட்டுட்டா?
யோ, ஏன் என் காலை பிடிக்கிற?
நான் எங்க பிடிக்கிறேன்? என் அப்பன் பாலாஜி அவன் பிடிக்க வைக்கிறேன். அவனே வேற மாதிரி நினைச்சிருந்தான்னு வச்சுக்கோ, இதனால உங்க ஆளையா பிடிச்சிட்டு இருப்பேன், முகத்தை பிடிச்சிட்டு இருப்பேன்னு சொல்ல வந்தேன். தடிக்க வந்து முகத்துல எடுபட்டு இருந்ததுன்னா நல்ல வேலை முகத்துக்கு வந்தது முழங்காலோட போயிடுச்சு.
ஏய், என்ன இது?
இதெல்லாம் விரல்.
அது தெரியுது.
பரிசேஷம் தொட்டு பார்த்தே சொல்லுல. குழந்தைக்கு பரதநாட்டியம் வருமோ? பெரிய டான்ஸரா இருக்கணுமே.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அட
ஏய்,
ஆஹா, இந்த கைய பாருங்களேன். இது பிஞ்சு கையில பிஸ்டல் பிடிக்கிற கை, சரியா?
விடு கைய. ஏய்,
ஆஹா, இது கண்ணா? இது இல்ல, பிலிப்ஸ் பல்பு.
What?
வாட்டு என்ன ஒரு 400 வாட் இருக்கும்.
யோ, நீ எலக்ட்ரிஷியனா இல்ல ஜோசியம் பாக்குறவனா?
எலக்ட்ரிஷியன் என்னோட தொழில், ஜோசியம் பகவான் ஏழுமலையான் கொடுத்த பிச்சை.
சரி சரி, வந்த வேலை கவனிப்போ.
சரி, வந்த உடனே வேலையை கவனிச்சா நல்லா இருக்காது. என்ன இப்படி வாத்துட்டே இருக்கேன். ராமா கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
எத?
ஒண்ணும் இல்ல, எதை தேடி வந்தானோ கண்டுபிடிச்சேன். ஒண்ணும் இல்ல, அதோ ஒரு நிமிஷம் வேலை முடிஞ்சிடும். அப்பா கோவிந்தா,
ஐயே, ஏன் அப்படி கத்துற?
என் வேலையை நான் முடிச்சுட்டேன். இனிமே எல்லாம் பகவான் கிருபை. மேல இருக்க அவனை கேட்க வேண்டாமா? அதனாலதான் மேல இருக்கிறவன லைட்டா போடுறாப்பா.
காரியம் ஆயிடுச்சா?
பாத்தியா பகவான் மகிமையே.
யோ, ஏன் சும்மா இப்படி பாக்குற?
ஒண்ணு இல்ல, இருட்டுல பார்த்தது வெளிச்சத்துல தெளிவா பாத்துக்கலாமே என்னதான். உங்க ஆத்துல டெய்லி இந்த மாதிரி பீஸ் போகப்படாதான்னு வேண்டிக்கிறேன் ஏழுமலையானு.
நீ வெளியில போ.
போல போல.
ஆசை பாரு.
அடா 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 அடா, கமிஷனர் என்ன பங்களாவை பெகு ஜோரா கட்டிருக்காரு. போங்க, போயிட்டுமா.
ரொம்ப thanks.
என்னத்துக்கு அதெல்லாம்? மேல இருக்கிறவன் அவன் ஏற்பாடு.
ஏ மிஸ்டர் நெல்லு, பெட்டிக்குள்ள என்ன இருக்கு?
எலக்ட்ரீஷியன் பொட்டிக்குள்ள என்ன இருக்கும்? நேப்பா இருக்கும். பீஸ் பல்பு, இது இந்த சுவிட்சு, வயிறு, வெங்கடாஜலபதி படம், மாத ஜோதிட பத்திரிக்கை, ரேசிப்ட் புத்தகம்.
அப்புறம்
அப்புறம் என்ன மானத்தை வாங்க பாக்குறாள். உள்ள ஊசி போன புளியோதரை வச்சிருக்கேன்.
Clear out, clear out.
போலாமா? பெரியவா பெரியவா சொல்லிட்டா வந்தாவா? போயிட்டு போயிட்டு.
அங்கிள், அந்த எலக்ட்ரிஷியன் போயிடுச்சா?
என்னமா அந்த அறுவையா போயாச்சு?
ஐயோ, அந்த ஆள் இந்த பெட்டி விட்டுட்டு போயிடுச்சே.
இதே மாதிரி ஒரு பொட்டி அவன் கையில இருந்தது.
அப்ப இது?
100,
200 blind.
200 blind. 200.
Hi baby.
Hi.
Hi sweetie.
1600.
3000. So யார் நீ?
ஏமாத்துறவங்களுக்கு எல்லாம் எதிரி.
யாரை ஏமாத்துறேன்னு சொல்ற?
நீதான்.
What nonsense you are talking? நிரூபிக்க முடியுமா?
நிரூபிக்கணுமா?
Baby, just a minute. என்ன அவ்வளவு அவசரம்? இன்னும் எத்தனை பேருக்கு அங்க தண்ணி காட்டணும்? போக வேண்டாம்.
You want brandy?
I want boondi. போடி போனா.
ரமேஷோட கார்டை எங்கம்மா வச்சிருக்க சொல்லிடு. சொல்ல மாட்டேன்.
ஜோக்கர்ல
ராஸ்கல் வெளிச்சி.
உட்காருங்க. அவங்க அவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை எடுத்துக்கிட்டு போய் சேருங்க.
இனிமே இவனை சேர்க்காதீங்க.
மறுபடியும் இந்த கிளப்புக்குள்ள காலை வச்ச காலை ஒடிச்சிரு. ஜாக்கிரதை.
No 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 please.
என்ன மறைக்கிற? வெளில போயிங்கன்னு கோலி விளையாட போறேன்.
மிஸ்டர், எவ்வளவு பணம் தோத்துருப்ப? 10,000 ரூபாய்? 20 மடங்கா? 2 லட்சம் ரூபாய் நான் தரேன்.
எதுக்கு?
சும்மா ஒண்ணும் தரல. தர்ற பணத்துக்கு எனக்கு உதவி ஒண்ணு செய்யணும்.
என்ன உதவி?
ராணுவ தளவாடங்களையும் அதை வச்சிருக்கிற இடத்தையும் போட்டோ பிடிச்சு எனக்கு தரணும்.
அது என்னால் எப்படி முடியும்?
உன்னாலதான் முடியும். நீ தான் பிளைங் கிளப்ல மெம்பர் ஆச்சே. எங்க வேணாலும் பறக்கலாம். பறக்கும் போது படம் பிடிச்சா போச்சு.
யாராவது சந்தேகப்பட்டா?
போலீஸ் கமிஷனர் உனக்கு ரொம்ப வேண்டியவர் தானே. அவருடைய மருமக நீ பறக்கும் போது உன் கூட இருந்தா யாருக்குமே சந்தேகம் வராது. மனசுல துணிச்சல் இருந்தா 2 lakhs கைக்கு வரும். இந்த கேமரா.
ஓகே.
உங்க பேரா? சாரி, அசோக்.